2025 ஒரு பங்கினுடைய விலை அண்ணளவாக 500 வீதத்துக்கும் அதிகமாக அதிகரித்தது. 2026 எவ்வாறு அமையப் போகிறது என்பதுதான் பல பேருடைய கேள்வியாக அமைகிறது. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் வருடம் அனைவருக்கும் செல்வ செழிப்புடைய வருடமாக அமைய இயற்கையை நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு 2026 எவ்வாறு பங்குச்சந்தை தொழிற்பட போகிறது, எவ்வளவு லாபத்தை கொடுக்க போகிறது என்பதையெல்லாம் தொடர்ச்சியாகவே பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொளியை பாருங்கள். வணக்கம். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் செல்வ செழிப்புடைய வருடமாக அமைய இயற்கையை பிரார்த்தித்துக் கொண்டு 2025ஆம் ஆண்டு கொழும்பு பங்குச்சந்தை அண்ணளவாக 41.6 வீத வளர்ச்சியை காட்டியது. 2026ஆம் ஆண்டு எவ்வாறு பங்குச்சந்தை அமையப் போகிறது என்பது பல பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். 2025 நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு 4 மாதம் முன்னுக்கு சென்று 2024 செப்டம்பரிலிருந்து 16 மாத காலப்பகுதியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட 100 வீதத்துக்கும் அதிகமாக இருந்தது. இதற்கான காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் 2026 எவ்வாறு பங்குச்சந்தை இருக்க போகிறது என்பதை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலாவது காரணம், இந்த கடந்த கால இந்த வளர்ச்சிக்கு 3/2 பெரும்பான்மையை கொண்ட ஒரு அரசாங்கம். இரண்டாவது காரணம், அந்த அரசாங்கம் ஊழலற்ற அரசாங்கம் என்ற வகையிலே மக்களால் உணரப்பட்டது. மூன்றாவது மிக முக்கியமான காரணி, வட்டி வீதம் கிட்டத்தட்ட அண்ணளவாக 8 வீதத்திலேயே இந்த கடந்த 16 மாதங்களிலே வட்டி வீதம் பயணித்தது. நான்காவது காரணம், எங்களுடைய எக்ஸ்சேஞ்ச் ரேட் நாணய மாற்று விதத்திலே பாரிய அளவு தளம்பல் இந்த காலகட்டத்திலே இருக்கவில்லை. ஐந்தாவது காரணம், மிக முக்கியமான காரணம், கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது கொழும்பு பங்குச் சந்தையிலே பட்டியலிடப்பட்ட ஒவ்வொரு நிறுவனங்களும் தங்களுடைய லாபத்தை அதிகமாக வெளிப்படுத்தின. லாபம் அதிகரிக்கின்ற பொழுதுதான் பங்கினுடைய விலை அதிகரிக்கும் என்பது அடிப்படையான ஒரு விடயம். ஆகவே அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. ஆறாவது காரணம், இறுதியான காரணம், மிகவும் கவர்ச்சிகரமான காரணம் என்னவென்று சொன்னால், கொழும்பு பங்குச் சந்தையிலே நீங்கள் முதலீடு செய்து வருகின்ற லாபத்துக்கு வரி இல்லை. ஆகவே சட்ட ரீதியாக வரி இல்லாமல் முழுமையாக லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம் எது என்று கேட்டால் கொழும்பு பங்குச் சந்தையிலே முதலீடு செய்வது. இந்த காரணங்கள் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பங்குச்சந்தை அதிகரிப்பதற்கான அடிப்படை காரணங்களாக இருந்தன. இதைவிட இன்னும் பல்வேறுபட்ட காரணங்களும் இருக்கலாம். 2026 எவ்வாறு அமையப் போகிறது என்று நாங்கள் பார்க்க வழிக்கிடுகின்ற பொழுது, இந்த 2025 அமைந்த அனைத்து காரணிகளும் 2026க்கும் ஆரோக்கியமான அல்லது ஒரு பாசிட்டிவான ஒரு காரணிகளாகத்தான் மாறப்போகிறது. கவனிக்க வேண்டிய விடயம், சில வேளைகளிலே ஒரு வீதத்தாலோ அல்லது 2 வீதத்தாலோ வட்டி வீதங்கள் 2026ஆம் ஆண்டிலே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வட்டி வீதம் அதிகரித்தால் பங்குச் சந்தையிலே முதலீடு செய்பவர்களுடைய எண்ணிக்கை குறைவடையும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அதை இன்னும் ஒரு காணொலியிலே எவ்வாறு இடம்பெறுகிறது என்பது எங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே நேரத்திலே நாணய மாற்று விதத்திலே ஒரு தளம்ப நிலைமை இருக்கலாம். சில வழிகளில் எங்களுடைய ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சி அடையலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இதனை தாண்டி இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்று கேட்டால், உலகளாவிய ரீதியிலே ஏற்படக்கூடிய அரசியல் பொருளாதார மாற்றங்கள் மிகப்பெரிய தாக்கத்தை எங்கள் நாட்டினுடைய பொருளாதாரத்திலும் பங்குச் சந்தையிலும் செல்வாக்கு செலுத்தும். அதிலும் மிக முக்கியமான காரணம் யார் என்று கேட்டால் Donald Trump. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒவ்வொரு செயற்பாடும் சர்வதேச பொருளாதாரத்திலும் எங்கள் நாட்டிலும் எவ்வாறு தாக்கம் செய்ய போகிறது என்பது இந்த பங்குச் சந்தையினுடைய செயற்பாட்டிலே பாரிய அளவு தாக்கத்தை செலுத்தப் போகின்ற ஒரு காரணியாக இருக்கிறது. ஆகவே இந்த அளவு காரணிகளும் 2026ஆம் ஆண்டு பங்குச் சந்தையிலே எவ்வாறு பங்குச் சந்தை செல்ல போகிறது என்பதை தீர்மானிக்கின்ற காரணிகளாக இருக்கின்றன. இதை தவிர்ந்தும் பல காரணிகள் இருக்கின்றன. தெரிந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனிலே கமெண்ட் செய்யுங்கள். இந்த தைத்திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கேள்வியோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். 2025 அதிக அளவு விகிதாசார லாபம் கொடுத்த பங்கு எது? எந்த பங்கிலே முதலீடு செய்திருந்தால் அதிக அளவு லாபத்தை பெற்றிருப்பீர்கள் 2025ஆம் ஆண்டிலே? தெரிந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனிலே கமெண்ட் செய்யுங்கள். இன்னும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.